வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். சிவகங்கை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளராக ஆர் சிவபிரசாத் ஈகாப்பா பொறுப்பேற்றார். இனி விரிவான செய்திகள். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே மடப்புரம் கிராமத்தில் உள்ள பத்ரகாளியம்மன் கோயிலில் அஜித்குமார் என்ற இளைஞர் தற்காலிக ஊழியராக பணியாற்றி வந்தார். நகை திருட்டு வழக்கு தொடர்பாக விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்டு போலீஸ் காவலில் இருந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த சம்பவத்தை அடுத்து சிவகங்கை மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக இருந்த ஆஷிஷ் ராவத் காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்டார்.
Guard, general salute, present arms. Guard, slow, up. Guard, order, up. Guard, slow, up. Ten stand report to order. This way.
அவருக்கு பதிலாக ராமநாதபுரம் மாவட்டம் எஸ்பி சந்தீஷ் சிவகங்கை எஸ்பி பொறுப்பையும் கூடுதலாக கவனிப்பார் என அரசு அறிவித்திருந்தது. இந்நிலையில் சிவகங்கை மாவட்டத்திற்கு புதிய மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளராக சிவபிரகாஷ் இ காப்பா பொறுப்பேற்றார். G3 செய்திகளுக்காக திருப்பத்தூர் செய்தியாளர் ரவி.